உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பீர்க்கங்காயை வச்சு ஒரு அருமையான ஆரோக்கியமான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பீர்க்கங்காய் அறுவடை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பீர்க்கங்காய் தான் இது. இதிலேருந்து நான் ஒரே ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இதில் தான் இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ இது மேலே இருக்கிற தோலை நம்ம தூக்கி போட தேவையில்லை. அழகாக அதை நம்ம பீர்க்கங்காய் துவையலாக செஞ்சுக்கலாம். இப்போ நான் பீர்க்கங்காய் தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீர்க்கங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட தக்காளி பழமும் வச்சுருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியும் நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கூடவே ஒரு பச்சை மிளகாய் அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கும் போதே இந்த எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு தக்காளி பழம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பீர்க்கங்காயும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த பீர்க்கங்காய் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம இதை வதக்கிட்டுருக்கணும். ஸோ இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. பீர்க்கங்காயில் இருக்கிற டேஸ்ட் வந்து அப்படியே அந்த சாம்பாரில் இறங்கியிருக்கும். இப்போது இந்த பீர்க்கங்காய் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணீரை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து இந்த பீர்க்கங்காய் வந்து வேகிறதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா வேகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போது பீர்க்கங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு தண்ணீரை இதோட சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறமா இதில் கடைசியாக நம்ம கருவேப்பிலை மல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ அந்த பீர்க்கங்காய் வந்து வாசனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் சாம்பார் வந்து தனியாக நம்ம வெறுமனே பீர்க்கங்காய் போட்டு செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி போட்டு ஒரு நிமிஷம் இதை கொதிக்க விட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான பீர்க்கங்காய் சாம்பார் இங்கே ரெடி ஆகிடும். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான மணமணக்கும் பீர்க்கங்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ ஃபுல்லாக பீர்க்கங்காயை போட்டு வைக்கக்கூடிய இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் எங்கள் வீட்டில் விளைஞ்ச இந்த காய்கறியை வச்சு நான் செய்யும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறியில் செய்யக்கூடிய அந்த சமையல் வந்து ரொம்பவே ஆரோக்கியமானதாக தான் இருக்கும். அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷமே தனிதாங்க. கண்டிப்பாக பீர்க்கங்காய் கிடச்சிதுன்னா இந்த சாம்பாரை வச்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.